கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவனானார்கள், அந்நியனுடைய சேனைகளை முறியடித்தார்கள். பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். தேவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு எந்த சோர்வையும் கொடுக்க மாட்டார். நம்ம பலவீனமாக இருக்க நேரத்தில் அவர் பலன் கொடுக்க அவர் நம்மோடு கூட இருக்கிறார். யுத்தத்தில் வல்லவரானார்கள். யுத்தம் எப்படி மற்றவர்களிடம் நாம் ஜெயிக்க, இன்று நாம் கீழாக இருந்தாலும் மேலான வாழ்க்கை வாழ, அது ஒரு யுத்தம் போல் தான் இந்த வாழ்க்கையிலே, இந்த பூமி உலகத்திலே அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ இடையூறுவனாக இருக்கிற இந்த உலகத்திலே உங்களை யுத்தத்தில் வல்லவராக்க, அதாவது வாழ்க்கையிலே மிக உயர்ந்த ஸ்தானத்தில் போகணுன்னா இன்று உள்ள காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது போட்டி பொறாமைகள் நிறைய இருக்கிற இந்த உலகத்திலே தேவன் உங்களுக்கு யுத்தத்தில் எப்படி ஜெயிக்கிறது போல உங்களுடைய கூட இருந்து அவர் ஜெயிக்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். இப்படிப்பட்ட கர்த்தர் உங்களோடு இருக்கும்பொழுது துன்மார்க்கன் உங்கள் முன் மடிந்து விழுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். கர்த்தர் இந்த மாதிரி அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் தினமும் கேட்டுக்கொண்டிருங்கள். அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர் என்னை கூட இருக்கிறார். அவரோடு நான் இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும்? இந்த உலகத்தில் இருக்கிறவனோட பெரியவர் என்னோடு இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை உங்கள் நாவில் தினமும் வர வேண்டும். வெளியே போகும்போதும் வரும்போதும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் பிள்ளைகளோடு பேசும்பொழுதும் இந்த மாதிரி வார்த்தைகளை உங்கள் நாவிலே வந்து கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்குள்ளே அது அசைவாடி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து எல்லா நன்மையை தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் எந்த ஒரு குறையும் உங்கள் வாழ்க்கையில் வைக்க மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு என்றும் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர் கூடவே இருக்கிறார். ஆகையால் கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.